தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு பட்டியல் வெளியேற்றம்தான். பட்டியல் வெளியேற்றம் அடைவதனால்தான் அரசியல் அதிகாரம் மற்றும் அனைத்துமே அடங்கி கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய வரலாறுகளாக இருக்கட்டும், பண்பாடுகளாக இருக்கட்டும், நம்மளுடைய கலாச்சாரமாக இருக்கட்டும், அனைத்துமே நம் மக்களுடைய மேன்மை வந்து பொருந்தியிருப்பது எல்லாமே இந்த பட்டியல் வெளியேற்றம்தான். இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக நம் மக்கள் அனைவருமே அதற்கான ஒரு சூழலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்குள் நாம் வழிவகை செய்யப்பட வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளை பிரித்து நம் மக்களை பட்டியல் வெளியேற்றத்திலிருந்து நிறைவேற்றாமல் ஏமாற்றுபவர்களுக்கு துணை செல்லாமல் நாம் வந்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுபவர்களை நாம் விடமாட்டோம். பட்டியல் வெளியேற்றத்தை அடைவதற்கான ஒரு சூழலையும் வழிவகுத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்கு யார் உத்தரவாதம் கொடுத்து பிரகடனம் பண்ண தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தும் நமக்கான அரசியல் அதிகாரத்தையும் வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுப்பதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு இலக்காக பட்டியல் வெளியேற்றமாகவும் அரசியல் அதிகாரமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் உறவுகளை.